புனிதமான இந்த ஜும்ஆவினுடைய கடமை நிறைவேற்றுவதற்காக வேண்டி உடலும் உடையும் சுத்தமாக இருக்கக்கூடிய நிலைமையிலே இஅ்திகாஃபுடைய நியத்துடன் அல்லாஹுடைய இல்லமாம் இந்த பள்ளி வாயிலே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா என்னென்ன விடயங்களை எமது வாழ்க்கையில் எடுத்து நடக்கும்படி கட்டளையாக பிறப்பித்திருக்கின்றானோ அப்படியான ஒவ்வொரு விடயங்களையும் எம்மால் இயன்ற அளவு முயற்சி செய்து எடுத்து நடக்கும்படியும், எதை விட்டு தவிர்த்து நடக்கும்படி ஹராம் என்று தடுத்திருக்கின்றானோ, தடை கட்டளை விதித்திருக்கின்றானோ அப்படியான ஒவ்வொரு காரியங்களை விட்டும் நூற்றுக்கு நூறு முற்றும் முழுதும் தூரமாக இருக்குமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கின்றேன். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய நெஞ்சங்களே, இந்த உலகத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய வா வாழ்க்கையிலே எங்களுக்கு தெரியும், எங்களுடைய தூக்கத்திலே அதிகமான கனவுகளை நாம் காணுகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கனவின் மூலமாக எத்தனையோ விடயங்களை நபிமார்களுக்கு வஹிமார் வஹியை கொடுத்தது போன்று அல்லாஹ் எங்களுக்கு காண்பித்து தருகின்றான். ஆனால் அதனை நாம் கணக்கெடுப்பது கிடையாது. எனவே அன்புக்குரியவர்களை, நான் அதிகமாக கனவுகள் சம்பந்தமாக, அதேபோன்று சூனியம் கண்ணூர் சம்பந்தமாக இவைகளை பற்றியெல்லாம் ஏராளமாக பல மிம்பர்களிலே பேசுவதுண்டு. அந்த அடிப்படையிலே இன்று நான் இங்கு எடுத்த தலையங்கம் என்னென்று சொன்ன அன்புக்குரியவர்களே, ஏழு கனவுகள் இருக்கின்றன. ஏழு கனவுகள், சபாத்து அஹ்லாம். அந்த கனவை காண்பவர்கள் சூனியத்துடைய தாக்கத்திற்கு உள்ளாக்கப்பட்டவர்கள், அல்லது பொறாமையினுடைய கண்ணூரினுடைய தாக்கம் இருக்கின்றதே, அந்த தாக்கத்துக்கு உள்ளாக்கப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் காட்ட அவர்களுக்கு காண்பிக்கப்படக்கூடிய கனவு. இந்த கனவை பற்றி தான் இந்த இடத்திலே நான் பேசுகின்றேன், பேச நான் இந்த இடத்திலே தீர்மானித்திருக்கின்றேன், நினைத்திருக்கின்றேன். அந்த அடிப்படையிலே அன்புக்குரியவர்களே, நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே இறுதியிலும் மிக விசாலமான துஆ இருக்கின்றது. நாம் துஆ செய்ய வேண்டும். இந்த கண்ணூரை விட்டும், சூனியத்தை விட்டும், இந்த பொறாமைகளை விட்டும், இந்த இதனுடைய கெடுதிகளை விட்டு முழுமையான பாதுகாப்பை, மின் ஷர்ரி குல்லி ஹாசிதின் வ மின் ஷர்ரி குல்லி சாஹிரின், நாம் அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்து பாதுகாப்பை எடுக்க வேண்டும். துஆ துஆ இருக்கின்றதே, இது மிக பிரதானம், மிக முக்கியமான ஒரு விடயம். எனவே நஸ்அலுல் மௌலா தபாரக வ தஆலா ஐ யஷ்ஃபிய குல்ல மஸ்ஹூர். ஒவ்வொரு சூனிய தாக்கத்துக்கும் உள்ளாக்கப்பட்டவர்கள், வ மஹ்சூத் கண்ணூருடைய தாக்கத்துக்கு உள்ளாக்கப்பட்டவர்களிடத்திலேயும் இடத்து அவர்களுக்கும் ஷிஃபாவை நாம் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்டுக்கொள்கின்றோம். வாய் யன்தகிம மின் குல்லி ஹாசிதின், ஒவ்வொரு பொறாமைக்காரர்களை விட்டும், ஒமின் குல்லி சாஹிர், ஒவ்வொரு சூனியக்காரர்களை விட்டும், ஒமின் குல்லி முஅதி, முஸ்லிம்களுக்கு உலகளாவிய ரீதியிலே பல தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், கஷ்டங்களை சித்திரவதைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒமின் குல்லி மன் அராத பில் முஸ்லிமீன ஈதாஅன் வ தரரன், கெடுதியை நாடுகின்றார்கள், தீங்கை நாடி தீங்கிழைக்கின்றார்கள், நோவினை கொடுக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இவைகளை விட்டு அல்லாஹ்விடத்திலே இந்த புனிதமான இந்த நேரத்திலே துஆ செய்தவர்களாக அந்த ஏழு கனவுக்குள்ளாலே நான் போகிறேன். ஆரம்பத்தில் நாங்கள் விளங்கிக் கொள்ளணும் அன்புக்குரியவர்களே, ஏதோ கனவை பற்றி பேச போகிறாரு, அதனால் கவனம் இல்லாமல் நாங்கள் இருந்துட்டோம் என்று சொன்ன அன்புக்குரியவர்களே, சில முக்கியமான மிக பிரதானமான விஷயத்தை நாங்கள் தவற விட்டவர்களாக இருப்போம். ஏனென்று சொன்னால் அந்த ஏழு கனவுல ஏதாவது ஒரு கனவு அல்லது ஏழில் பல கனவு நாங்கள் கண்டவர்களாக இருப்போம். அது எங்களோட வாழ்க்கையிலையும் குறுக்கிடலாம், அது வந்து போக சான்ஸ் இருக்குது. எனவே அன்புக்குரியவர்களே, நாங்கள் அந்த விடயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கோம். முதலாவது கனவு அல் ஹுல்முல் அவ்வல். ஹுல்ம் என்று சொல்கிற நேரத்தில் நேரத்தில் அன்புக்குரியவர்களே, கனவுல ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்றைக்கு ரோயா, அரபியில் ரெண்டு கனவுக்கு ரெண்டு வார்த்தையை சொல்லுவோம். ஒன்று ரோயா, ருயத்தும் மினல்லாஹ், அல் ஹுல்மு மினஷ் ஷைத்தான். ஹுல்ம் என்றது வந்து அது கனவு தான், ரோயா என்றாலும் கனவு தான். ஆனால் ரோயா அல்லாஹ்வுடைய புறத்தால வாரது, ஹுல்ம் என்றது ஷைத்தானுடைய புறத்தால வாரது. இதை நாங்கள் விளங்கி வச்சுக்கொள்வோம் அன்புக்குரியவர்களே. அந்த அடிப்படையில் ஒரு மனிதன் கனவுல காண்றான், ஜனாசாவை கனவுல காண்றான். அவருடைய கனவுல ஃபீ மனாமிஹி ஜனாசாவை காண்றாரு. ஐயரா அன்னஹு யசீரு ஃபில் ஜனாயிஸ், ஜனாசால இவர் பொய்த்து கொண்டிருக்கிறார். இப்படியான ஒரு காட்சியை காண்றாரு. வயரா நஃப்ஸஹு யம்தி பைனல் மகாபிர், கபரடியால பெய்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்பராவால பெய்த்து கொண்டிருக்கக்கூடிய கனவு. அது இரவிலேயாக இருக்கலாம். ஃபீ லைலின் அவு ஃபீ நஹாரின் ஃபீ ஹவுஃபின், அது அவர் அச்சத்தோடையாக இருந்தாலும் சரி, பகலிலேயாக இருந்தாலும் சரி, இரவிலேயாக இருந்தாலும் சரி, திடுக்கத்தோடையாக இருந்தாலும் சரி, அல்லது அவர் காணக்கூடிய அந்த காட்சியிலே அவரை கொண்டு போய் அவர் கனவிலே இருக்கின்றார், தூக்கத்திலே இருக்கின்றார், அவர் உயிர் உயிருடன் தான் இருக்கின்றார். ஆனால் அந்த கனவிலே அவர் அவரை கொண்டு போய் அடக்கம் செய்கின்றார், புதைக்கின்றார்கள் என்று சொல்லலாம். இவர் உயிருடன் தான் இருக்கின்றார். இது காணக்கூடிய கனவு அன்புக்குரியவர்களே. இப்படி காண்றார். இவர் எல்லா பக்கத்தாலையும் முயற்சி செய்கிறார், எல்லா புறத்தாலும் உதவி எடுக்க நான் உதவி நாடுகின்றார். ஆனால் அவரால் ஒன்றும் செய்ய இயலாது. இப்படி ஒரு கனவை அவர் காண்றார்.
இப்படி ஒரு கனவை காண்றாரு. அன்புக்குரியவர்களே, சில சூனியங்கள் மக்பரா, அதாவது மையவாடிகள், பாதைகள் வைக்கப்படும். அம்மா ஃபில் மகாபிர் கமா யஸ்னஉ ஸஹரா அல் கஃபரா, சூனியக்காரர் காஃபிர்கள் குஃப்ரியத்தான விஷயங்களை செய்யக்கூடியவர்கள் இருக்கின்றார்களே, அதனுடைய பாதைகளை மக்பராக்களை தேடி, நாங்கள் அரபியிலே மக்பரா என்று சொல்லுவோம், அன்புக்குரியவர்கள் புதைகுழி என்று சொல்லலாம். அதை செய்யக்கூடியவர்கள் நாடி செய்கின்றார்கள். அன்புக்குரியவர்களை, இதை சொல்லக்கூடிய நேரத்திலே நான் ஆரம்பத்திலே பரிமாறிக்கொள்ள வேண்டும் மிக முக்கியமான ஒரு விடயம். சூனியம் என்று சொன்னால் அன்புக்குரியவர்கள் எங்கள் எல்லோருக்கும் தெரியும். இந்த சூனியம் அன்பு நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்யப்பட்டுச்சு. சரியான ஹதீஸ்ல ரிவாயத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கான, அதையும் மறுக்கின்றார்கள் ஒரு கூட்டம். நாங்கள் இதனை பப்ளிக்காக பேசுகிறோம், முழு உலகத்துக்கும் பேசுகிறோம். எங்களுடைய ஒவ்வொரு ஹுதுபாக்களும் தலங்களை போடப்படுகின்றது. வேண்டிய உலகத்தில் எங்கு